நாகர்கோவிலில் துணி காயப்போடும் போது மின்சாரம் தாக்கி தம்பதி உயிரிழப்பு. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் நாகராஜாகோவில் அருகில் உள்ள திலகர் தெருவை சேர்ந்தவர் ரத்தினமணி, வயது நாற்பத்தெட்டு. இவர் கோட்டார் பகுதியில் ஸ்டேஷனரி கடை நடத்தி வருகிறார். இவரது மனைவி நீலா, வயது நாற்பத்தாறு. இவர் நாகர்கோவில் உள்ள ஒரு கல்லூரியில் அலுவலக உதவியாளராக வேலை பார்த்து வந்தார். இந்த நிலையில் இன்று காலை நீலா கல்லூரிக்கு செல்வதற்காக ஆயத்தமாகிக் கொண்டிருந்தார். அப்போது அவர் தனது வீட்டின் பின் பகுதியில் உள்ள இரும்பு கம்பியில் துணிகளை காய வைப்பதற்காக சென்றுள்ளார். அப்போது எதிர்பாராத விதமாக கம்பியில் மின்சாரம் பாய்ந்து நீலாவை மின்சாரம் தாக்கியது. உடனே அவர் கூச்சலிட்டுள்ளார். உடனே ரத்தினமணி ஓடி வந்து நீலாவை காப்பாற்ற முயன்ற போது அவரையும் மின்சாரம் தாக்கியது. இதில் இருவரும் தூக்கி வீசப்பட்டனர். இதை பார்த்து அவர்களது மகள் கூச்சலிட்டு அக்கம்பக்கத்தினருக்கு தகவல் தெரிவித்தார். உடனே அவர்கள் இருவரையும் மீட்டு அருகில் உள்ள மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு அவர்களை பரிசோதித்த டாக்டர்கள் இருவரும் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக தெரிவித்தனர். தொடர்ந்து இதுகுறித்து வடசேரி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.